வீடியோ எடுத்தாச்சு வா. ஆ அதுக்கு மேலே நல்லா எடுத்துட முடியாது வா.
எடுத்துக்கிட்டோம்.
இது
அந்த ஒரு மேலே புள்ளி மாதிரி இருக்காரு.
இதா
அதியா?
இது இதுயா?
ஆ இரு இரு, தெரியுதா நல்லா கிளாரிட்டியா?
ஆ ஆ வீடியோ போகுது.
ஆ
அது ஓயா மாமிக்கிட்டே இருக்குமா?
ஆ அமுக்கு அமுக்கு. தேன் ராட்டு நல்லா தெரியுதுல்ல?
ஆ சும்மா கையில் வச்சு ஓடுட்டு.
இரு இரு கொஞ்சம் மட்டும். கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து விற்பனைக்காக கொடுக்கல, எங்கள் வீட்டு தேவைக்காக தான் கொடுக்க எடுக்கிறோம். தூக்கு சட்டி விடு.
இந்த ஈயப்பழம் பத்துணுமாடா?
ஆ அதெல்லாம் நான் பத்து இது வெட்டி விட்டுருவேன்.
இந்த ஈயப்பழம் விட்டுறா. ம் ஒரு பத்து தேனி எடுத்தா போகணும்டா. டேய் மறந்தேன் போது பார்த்தியா? நான் வந்து பார்த்தேன், நல்லா கட்டி இருந்துச்சு.
ஆ யாரியா? உங்கள் அம்மாவா?
அம்மா ஏய் டேய் தேன் சாப்பிட்றியாடா? அவனுக்கு கொஞ்சம் குடுறா. ஹரி அவனுக்கு கொஞ்சம் எடுத்து கொடு கையில்.
ஆ.